T20 மேட்சில் 10 விக்கெட் வீழ்த்தி உலக சாதனை படைத்த வருண் சக்கரவர்த்தி மிரண்டு போன ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகம். தமிழனுக்கு குவியும் பாராட்டும் மழை. அதாவது இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது தற்போது இந்தியாவில் வைத்து விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. 3 ஒருநாள் போட்டிகள் மற்றும் 5 T20 போட்டிகள் என இரண்டு விதமான தொடர்களிலும் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. மேலும் இந்த தொடர் என்பது இந்தியாவில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. எனவேதான் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு என்பது இந்திய ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்து இருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியாவில் வைத்து நடைபெறும் போட்டிகளில் பெரும்பாலும் இந்திய அணி வெற்றி பெறுவதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அது ஏன்னா சொந்த மண்ணில் இந்திய அணியை வீழ்த்துவது என்பது எப்பேற்பட்ட ஜாம்பவான் அணிகளுக்கும் சவாலான விஷயம்தான். எனவேதான் இந்தியாவில் வைத்து நடைபெறும் இத்தகைய போட்டிகளை காண இந்திய ரசிகர்கள் அதிக ஆர்வத்தோடு இருந்து வருகின்றனர். அந்த வகையில் இந்திய ரசிகர்களின் ஆர்வத்தை மேலும் மேலும் தூண்டும் விதமாக இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி சூப்பராக விளையாடி வெற்றி பெற்று இருந்தது. முதலில் ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர், அதன் பிறகு T20 போட்டிகள் கொண்ட தொடர் என இந்த வரிசையில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதன் காரணமாக சமீபத்தில் நடந்து முடிந்த 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி சூப்பராக விளையாடி 3 போட்டிகளிலுமே வெற்றி பெற்று இருந்தது. அந்த அளவுக்கு இந்திய அணியின் ஆதிக்கம் என்பது நியூசிலாந்து அணிக்கு எதிராக மிரட்டலாக இருந்தது. மேலும் இந்த ஒருநாள் தொடரில் அதிரடி வீரர் அபிஷேக் சர்மாவுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டு இருந்தது. வழக்கமாக அபிஷேக் சர்மா T20 போட்டிகளில் மட்டும்தான் களமிறக்கப்படுவார். ஆனால் சமீப காலங்களில் இவர் T20 போட்டிகளில் மிக சிறப்பாக விளையாடியதை தொடர்ந்து தற்போது ஒருநாள் போட்டியிலும் களமிறக்கி விடப்பட்டார். அப்படியாக இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான 3 ஒருநாள் போட்டிகளிலும் களமிறங்கிய இவர் அதிரடியாக விளையாடி இந்தியனின் வெற்றிக்கு பெரிதும் காரணமாக இருந்தார். மேலும் 3 ஒருநாள் போட்டிகளிலும் தோற்று மொத்த தொடரையும் இழந்த நியூசிலாந்து அணி T20 தொடரையாவது கைப்பற்றி விட வேண்டும் என்று இந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் தீவிரமாக களமிறங்கியது. இந்த நிலையில்தான் முதல் T20 போட்டி இந்த இரு அணிகளுக்கு எதிராக தொடங்கியிருந்தது. அந்த போட்டியில் கிட்டத்தட்ட வெற்றியின் நுனியில் இருந்த நியூசிலாந்து அணிக்கு கடைசி நேரத்தில் அதிர்ச்சி கொடுத்து வெற்றி பெற்றுவிட்டது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியிலும் இந்திய அணி நியூசிலாந்து அணியை எளிதாகவே வெற்றி பெற்றது. இதன் காரணமாக 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை பறிகொடுத்து அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற 2 T20 போட்டிகளிலும் தோல்வியடைந்து நியூசிலாந்து அணி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தது. மேலும் குறிப்பாக இந்த 5 T20 போட்டிகள் கொண்ட தொடரில் ஏற்கனவே 2 போட்டிகளில் நியூசிலாந்து அணி தோற்றுவிட்டதால் அடுத்த மூன்றாவது போட்டியிலும் நியூசிலாந்து அணி தோற்றுவிட்டால் இந்த T20 தொடரையும் நியூசிலாந்து அணி இழந்துவிடும் அபாயம் இருந்தது. எனவேதான் கண்டிப்பாக இந்த மூன்றாவது T20 போட்டியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்தில் களமிறங்கி இருந்தது நியூசிலாந்து அணி. இந்த நிலையில்தான் இந்த மூன்றாவது T20 போட்டி தொடங்கி டாஸ் ஜெயித்த நியூசிலாந்து அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்து இருந்தது. பின்னர் பேட்டிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் இந்த முறையும் அபிஷேக் சர்மா களமிறங்கவில்லை. அது ஏனென்றால் 3 ஒருநாள் போட்டிகளிலும் அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற முதல் T20 போட்டியிலும் சிறப்பாக பேட்டிங் செய்த அபிஷேக் சர்மாவுக்கு இரண்டாவது T20 போட்டியில் ஓய்வு கொடுக்கப்பட்டு இருந்தது. தற்போது இந்த மூன்றாவது T20 போட்டியிலும் இவருக்கு ஓய்வு கொடுக்கப்பட்டு இருந்தது. இதனால் இந்த மூன்றாவது T20 போட்டியில் சஞ்சு சாம்சனுக்கு ஓப்பனிங் இறங்கும் வாய்ப்பு கிடைத்தது. அப்படி கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி கொண்ட சஞ்சு சாம்சன் இந்த போட்டியில் 33 பந்தில் அரை சதம் அடித்து சிறப்பான தொடக்கத்தை இந்திய அணிக்கு ஏற்படுத்தி கொடுத்தார். ஏற்கனவே அபிஷேக் சர்மாவுக்கு பதிலாக இரண்டாவது T20 போட்டியில் களமிறங்கிய சஞ்சு சாம்சன் அந்த போட்டியில் சிறப்பாக விளையாடி இருந்தாலும் அரை சதம் அடிக்கவில்லை. ஆனால் அதை சரி செய்யும் விதமாக இந்த மூன்றாவது T20 போட்டியில் அதிரடியாக விளையாடி அரை சதம் அடித்து அசத்தி விட்டார். இவரை தொடர்ந்து களமிறங்கிய சுப்மன் கில், திலக் வர்மா, அக்சார் பட்டேல், ஹர்திக் பாண்டியா என இவர்களின் பேட்டிங்கும் அதிரடியாக இருக்க இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவில் 5 விக்கெட் இழப்பிற்கு 217 ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இந்த 217 ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது இதற்கு முன்பு நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் நியூசிலாந்து அணி இரண்டாவதாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய போது போட்டியின் முதல் ஓவரை வீச வருண் சக்கரவர்த்திக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தார் இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ். அந்த முயற்சியில் வருண் சக்கரவர்த்தியும் மிக சிறப்பாக செயல்பட்டு 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய அணிக்கு இமால வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு காரணத்தால் இந்த மூன்றாவது T20 போட்டியிலும் மீண்டும் போட்டியின் முதல் ஓவரை வருண் சக்கரவர்த்திக்கு இந்திய கேப்டன் சூரியகுமார் யாதவ் கொடுக்க இந்த முறை சூரியகுமார் யாதவ் உட்பட ஏன் பந்து வீச வந்த வருண் சக்கரவர்த்தியே நினைக்காத அளவுக்கு ஒரு அசாத்திய சம்பவம் ஒன்று அரங்கேறியது. அதாவது இந்த போட்டியில் முதல் ஓவரை வீசிய வருண் சக்கரவர்த்தி அந்த ஓவரில் 8 ரன்கள் கொடுத்து ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்தியிருந்தார். அதன் பிறகு இரண்டாவது ஓவரில் அதிரடியாக விளையாடிய நியூசிலாந்து அணி அந்த ஓவரில் மட்டும் 19 ரன்கள் வரை குவித்து விட்டது. அந்த இரண்டாவது ஓவரை வீசியது மற்றொரு தமிழக வீரரான நம்ம வாஷிங்டன் சுந்தர் தான். முதல் 2 ஓவர்களும் ஸ்பின் ஓவர்களாக வீசப்பட்டு அதில் அதிகபட்ச ரன்களை நியூசிலாந்து அணி எடுத்திருந்தாலும் கூட மூன்றாவது ஓவரை மீண்டும் வருண் சக்கரவர்த்தியிடமே ஒப்படைத்தார் சூரியகுமார் யாதவ். இந்த இடத்தில்தான் நியூசிலாந்து அணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது இந்த மூன்றாவது ஓவரில் வருண் சக்கரவர்த்தி மொத்தமாக 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி விட்டார். அதனைத் தொடர்ந்து இவர் வீசிய ஐந்தாவது ஓவரிலும் ஏழாவது ஓவரிலும் என 2 ஓவர்களில் மொத்தமாக 6 விக்கெட்டுகளை வீழ்த்தி இதன் காரணமாக வெறும் 4 ஓவர்கள் வீசி நியூசிலாந்து அணியின் 10 விக்கெட்டுகளையும் தனியாளாக வீழ்த்தி அசத்தி விட்டார் வருண் சக்கரவர்த்தி. இந்த மூன்றாவது T20 போட்டியில் வருண் சக்கரவர்த்தி வெறும் 4 ஓவர்கள் மட்டுமே வீசி 10 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருப்பது கிரிக்கெட் உலகில் மிகப்பெரிய உலக சாதனையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி வெறும் 57 ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தது. எனவே இந்த போட்டியிலும் இந்திய அணி அபார வெற்றியை பெற்றது. அதுவும் வரலாறு காணாத உலக சாதனையோடு வெற்றி பெற்று இந்த T20 தொடரையும் மொத்தமாக கைப்பற்றி இருக்கிறது இந்திய அணி. ஏற்கனவே 3 ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரை இழந்த நியூசிலாந்து அணி தற்போது இந்த T20 தொடரையும் இழந்துவிட்டது. அதுவும் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடக்க இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டிகளை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் போட்டிகளில்தான் இப்படி தொடர் வெற்றிகளை பெற்று வருகிறது இந்திய அணி. அதே சமயம் வார்ம் போட்டிகளில் இந்த அளவுக்கு தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்து வரும் இந்திய அணி அதிக பிரஷர் இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டிகளிலும் இதைவிட சிறப்பாக விளையாடும் என்றே எதிர்பார்க்கலாம். அதற்கு காரணம் எந்த ஒரு பிரஷரும் இல்லாத வார்ம் மேட்சிலேயே இந்த அளவுக்கு தோல்வியை தழுவிருக்கும் நியூசிலாந்து அணி அதிக பிரஷர் இருக்கும் அதிகாரப்பூர்வ போட்டிகளில் கண்டிப்பாக இதைவிட மோசமாக தோற்பதற்குத்தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.